நாட்டு மன்னர் தன் மக்களுக்கு ஒரு போட்டியை அறிவித்திருந்தார். தனது கோட்டையின் கதவுகளை யார் ஒரே முயற்சியில் திறக்கிறார்களோ அவர்களுக்கு ராஜ்யத்தின் ஒரு பகுதியை எழுதி தருகிறேன் என்று. ஒருவேளை தோற்றால் அவர்களின் கை கால்கள் வெட்டப்படும் என்று அறிவித்திருந்தார். மன்னரின் இந்த அறிவிப்பைக் கண்டு பயந்து யாருமே போட்டியில் கலந்து கொள்ள முன்வரவில்லை. ஒருவேளை கை கால்கள் போய்விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று பயந்து கொண்டு யாரும் கலந்துக்கவில்லை. ஒருவர் மட்டும் சம்மதித்து போட்டியில் கலந்து கொள்ள வந்தார். மக்கள் அனைவரும் அவரிடம், உனது கை கால்கள் வெட்டப்பட்டால் நீ அடுத்து உன் வாழ்க்கையில் என்ன செய்வாய்? பயமில்லாமல் போட்டியில் கலந்து கொள்கிறாய் என்றனர். அதற்கு அவர், தோற்றால் கை கால்கள் தானே போகும், உயிர் இல்லையே. ஒருவேளை நான் வென்றால் இந்நாட்டின் அரசருக்கு சமமாவேன். அதனால் நான் போய் முயற்சித்து பார்க்கிறேன் என்று சென்றார். அவர் கை வைத்த உடனே கதவு சட்டென்று திறந்தது. ஏனென்றால் கதவு தாப்பால் கூட போடவில்லை, திறந்தேதான் இருந்திருக்கிறது. ஒவ்வொரு சாதனையும் முயற்சி என்ற செயலில்தான் தொடங்குகிறது. ஆகையால் முயன்று தோற்றால் கூட பரவாயில்லை. வாழ்க்கையில் முன்னேற்றம் ஒரே நாளில் வருவதில்லை. நாம் ஒவ்வொரு நாளும் செய்கின்ற முயற்சியில்தான் வருகிறது. நாம் அனைவருக்கும் தெரிந்த முயல் ஆமை கதையில் கூட ஆமை வென்றது. முயல் கூட முயன்றால் ஒரு நாள் வெல்லும். ஆனால் முயலாமை மட்டும் வாழ்க்கையில் என்றுமே வெல்லாது.